நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் இருபத் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நம்முடைய கர்த்தர் அவர் பள்ளத்தாக்குகளின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனாயிருக்கிறார் என்று சீரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது நிமித்தமாக நான் அவர்களை அவன் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நம்முடைய ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே வாசம் பண்ணுகிறவர் அல்ல, ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே அவர் தங்கி இருக்கிறவர் அல்ல. அவரை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வைத்துக் கொண்டு அவர் இப்படிதான் கிரியை செய்வார், இவர் இப்படிதான் இருப்பார் என்று நாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்த காலங்களிலே பல தெய்வ வணக்கங்கள் இருந்தது. ஒளிகளுக்கு ஒரு தெய்வம், மலைகளுக்கு ஒரு தெய்வம், மழை பெய்வதற்கு ஒரு தெய்வம், வெளிச்சத்துக்கு ஒரு தெய்வம், நெருப்புக்கு ஒரு தெய்வம், ஒவ்வொரு வயல்களுக்கு ஒரு தெய்வம், இடிகளுக்கு இடி முழக்கங்களுக்கு ஒரு தெய்வம், இப்படி எல்லா காரியங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை வைத்து அவர்கள் வணங்கி கொண்டு வந்தார்கள். அதைத்தான் சீரியர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர், ஆமேன், அவர் பள்ளத்தாக்குகளின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனாயிருக்கிறார். அதனால இந்த சமபூமியில இருந்து நம்ம அவரை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நிறைய நேரம் ஆஹ் பலவிதமான தெய்வ வணக்கங்களுக்கு நடுவில் நம்ம வாசம் செய்து கொண்டிருக்கிறபடினாலே நமக்குள்ள தேவையில்லாத சில காரியங்கள் நம்மை ஆண்டு கொள்ளுகிறது. பாருங்கள், ஆண்டவர் சில விஷயங்களை நமக்கு ஒரு விதத்திலே வித்தியாசமாய் செய்வார், ஒரு சில காரியங்களிலே ஒரு வித்தியாசமாய் செய்வார். ஆண்டவர் இந்த காரியத்தை இப்படித்தான் செய்வார் என்று அவருடைய மகத்துவத்தையும் அவருடைய வல்லமையையும் நாம் ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வர முடியாது. இன்றைக்கு நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறது போல, ஆண்டவர் எனக்கு இந்த விதத்துல தான் எனக்கு அற்புதங்களை செய்வாரு, அவர் இந்த விதத்துல வந்து எனக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி நீங்க யோசிக்க வேண்டாம். ஆண்டவர் எந்த விதத்திலும் உங்களுக்கு நன்மை செய்ய முடியும். நான் இன்றைக்கு அதை தான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே செய்வார். நம்ம இந்த மனுஷங்க மூலமா உதவி வரும், இந்த இடத்துல இருந்து உதவி வரும், இந்த இடத்துல இருந்து நமக்கு பதவி வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் ஆஹ் எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த இடமெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கும். ஆனால் கர்த்தர் நமக்கென்று நியமித்திருக்கிற ஒரு பாதை இருக்கும் பாருங்க. அந்த பாதை மூலமா தான் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். நல்ல ஒரு உதாரணம் யோசேப்புடைய வாழ்க்கையில.
யோசேப்பு சிறைச்சாலையில இருக்கிறான். அங்கேயும் ரெண்டு நபர்கள் சிறைச்சாலையில இருக்கிறாங்க. ஒரே நாள்ல ரெண்டு பேரும் ஒரே சொப்பனத்தை காங்குறாங்க. ஒருத்தன் பானை பாத்திரக்காரனா இருக்கிறான், இன்னொருத்தன் க ராஜாக்கு ஆஹ் உதவியாளர் இருக்கான். ரெண்டு பேருமே ராஜாவுக்கு உதவியாளர் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு சொப்பனங்களை பார்த்துக்கிட்டு யோசேப்பிட்ட வரும்போது யோசேப்பு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமா யோசேப்பு சொல்ற ஒரு விஷயம் அவர் எதிர்பார்த்தது, தேவன் இப்படி கிரியை செய்வார். இவர் இவங்கெல்லாம் அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறமா இதுல ஒருத்தன் அரண்மனைக்கு போக போறான், ரெண்டு பேருமே அரண்மனைக்கு போக போறாங்க. அதுல ஒருத்தன் செத்து போக போறான், ஒருத்தன் உயிரோட இருக்க போறான். உயிரோட இருக்கிறவனை பார்த்து சொல்றான், நீ போகும்போது என்னையும் நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் சுத்தமா மறந்துட்டான் பாருங்க, சுத்தமா மறந்துட்டான். யோசேப்பு ரொம்ப எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறான். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்ததுனால அவன் நினைச்சது காரியங்கள் நடக்கல. ஆனா கர்த்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவன் எதிர்பார்த்த காலத்துல அதை செய்யாமல் அவன் எதிர்பாராத விதத்திலே தேவன் அங்கே அரண்மனையிலே யோசேப்புக்காக அதே நபர் மூலமாக பேசுகிறார். நிறைய நேரம் நம்ம எதிர்பார்த்த நேரத்துல அற்புதங்கள் நடக்காம இருக்கலாம், அதுக்காக சோர்ந்து போகாதீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து சில நன்மைகள் வராம இருக்கலாம், அதுக்காக நீங்க மனம் உடைஞ்சு போகாதீங்க. நீங்க நினைச்சது போல சில காரியங்கள் நடக்காம இருக்கலாம், அதுக்காக நீங்க மனம் தளர்ந்து போகாதீங்க. தேவன் உங்களுக்கு சொன்னதை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நம்ம நிறைய நேரம் யோசிச்சு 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 நடக்கலையே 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 அப்படி சொல்லாதீங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எந்த சமயத்திலும் அவராலே அற்புதங்களை செய்ய முடியும் என்று விசுவாசித்து அவர் விசுவாசத்தோடு பாருங்க. நான் சொல்றேன், அவர் வானத்தை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு நீங்க எட்டாத இடங்களிலிருந்து உங்களுக்கு ஒத்தாசையை கொண்டு வருவார். நீங்கள் நினையாத பாதைகளை உங்களுக்காக அவர் திறந்து நன்மை செய்வார். நீங்க யாரை பகைத்து கொண்டு யாரிடத்திலிருந்து நன்மை வராத நினைக்கிறீங்களோ அவங்க கையில இருந்தே பறித்து உங்க கரத்துல கொடுப்பார். நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுடைய தேவன். அவர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர். அவர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் எனக்கு எந்த விதத்திலும் அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் பள்ளத்தாக்குகளுக்கு மாத்திரம் தெய்வம் அல்ல, அவர் மலைகளுக்கு மாத்திரம் தெய்வம் அல்ல, அவர் சர்வ சிருஷ்டிக்கும் அவர் ஒருவரே தேவனாயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ளவராய் எனக்குள்ளே வாசம் செய்கிறார் என்று சொல்லி அவருடைய மகத்துவத்தை உணர்ந்து அவரை துதியுங்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை அற்புதத்தினாலும் ஆச்சரியத்தினாலும் வழிநடத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.